எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா
கடைசியாக நான் 5 நிமிஷம் தான் பேசிட்டு போயிட்டேங்க.
2 நிமிஷம் தான் சார் மினிமம். மேக்ஸிமம் நீங்க எவ்வளோ
இல்லையா? இல்லை, நம்ம இப்போ ஏற்கனவே பேசி நிறைய பேர் தூங்க வச்சிடும், அது வேற விஷயம். நான் பேசும்போது என்ன பண்ணுவேன், தூங்கிட்டு இருப்பேன். சார் பேசிட்டு இருக்கேன் சார், இல்லை நான் மறந்துட்டேன் சார். அந்த மாதிரி இருக்கா இல்லையா சார்? அதாவது நாம
தூங்குறவங்களாம் யாரும் இல்லைங்க சார். தூங்குறவங்களாம் யாரும் இல்லைங்க சார்.
அப்படியா என்னோட ஸ்பீச் கேட்டு முடிச்சுக்கிறீங்களா?
வரல.
சரி. என்னோட பேர் வந்து இஸ்மாயில், ஊர் பார்த்தீங்கன்னா சிறுப்பாக்கம். என்னை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத நபர் யாராக இருந்தால் ஒரு கை தூக்குங்க. யாரும் இருக்க மாட்டீங்க இருக்கீங்களா? தெரியாத நபர் யாரும் இல்லை.
நாலு பேர் இருக்காங்க.
போன டைம் ஒருத்தர் இப்படி கை தூக்குறாரு, என்ன சார் கை தூக்குறீங்க? அவர் யாருன்னு கூட தெரிஞ்சவர் வேணும்னு தூக்குறாரு. நான் என்னடா ரெண்டு ரெண்டு கை வருதுன்னு பார்க்குறேன், ஒரே ஆள் இப்படி தூக்குறாரு. சரிங்களா? அதனால அறிமுகம் ஒன்றும் பெருசாக தேவைன்னு நினைக்கிறேன். இந்த கள்ளக்குறிச்சியில வந்து நம்ம ஆபீஸ் ஆரம்பிச்ச ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 50 பேர் 60 பேர் இல்லாமல் இது வரைக்கும் மீட்டிங் நடந்தே கிடையாது. ஆனால் இப்போ கேவிசி அப்டேட் பண்ணால் தான் பே அவுட் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் நிறைய பேர் வர்றதில்லை. காரணம் என்ன? பே அவுட் போட்டால் தான் வருவீங்களா? இந்த நாள் வந்து நீங்கள் எப்படி கம்பெனியை பார்க்குறீங்க?
பார்சல் ஏதோ வந்திருக்குதுடா.
Myv3க்குள்ள எதுக்கு சார் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க? Myv3 business start பண்ணீங்க, என்ன மனநிலை இருக்கீங்க? இல்லை எதுக்கு இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க? யாராவது சொல்ல முடியுமா? ஏதோ சொன்னாங்க சார், 5 ரூபா ஆடு பார்த்தா காசு தரேன்னு சொன்னாங்க, சேர்ந்துட்டோம். அப்படியா? Myv3யை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணால் நீங்கள் லைஃப்லேயே செட்டில் ஆக முடியும். உண்மையா இல்லையா? கரெக்டாக யூஸ் பண்ணுறீங்களா? ஒவ்வொரு வாரம் நான் சொல்லுவேன், எப்பயுமே ஒரு வார்த்தை நான் சொல்லுவேன், இது ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்லுவேன். கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே உங்களால் வர முடியும். எத்தனையோ பேர் வந்து மையத்திலேருந்து வெளியே போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? புரிஞ்சிக்காம போகிறது. எத்தனையோ பேர் அதை கை வைக்காம நின்றுருப்பாங்க, வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு அது வந்து இருக்காது, ஓடிடும், க்ளோஸ் பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, இப்படி பண்ணுறாங்க, காரணம் சொல்லிகிட்டே இருப்பாங்க ஒரு குரூப்பு. அவனுக்கு வந்து என்ன இல்லை, அவன் பின்னாடியே முதுகுலே சனியை மேலே ஏறி உக்காந்துருக்கு.
கடன் நேரம் வரலன்னா
உண்மையா இல்லையா சார்?
உண்மைதான் சார்.
நான் ஒரு கடைக்காரன். நான் 8 லட்ச ரூபா கடைக்காரன். மைவித்திரில் வரும்போது நான் 10th படிச்சிருக்கேன், பெயிண்டிங் வேலைக்கு போயிருக்கேன், சொந்தமாக பேக்கரி வச்சு நடத்திருக்கேன், திருப்பூரில் ஒரு 5 வருஷம் ப்ரெஸ்ஸில் இருந்திருப்பேன். என்ன சம்பாதிச்சிருப்பேன் கேட்டீங்கன்னா 1 ரூபா கிடையாது, கடன் தான். வேற எங்கேயாவது நான் வேலைக்கு போனால் எனக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருவாங்க ஒரு மாதம்? 10,000,
10,000 அதிகபட்சம்
10,000 15,000
20,000.
இல்லைன்னா 20,000 ரூபா.
பெயிண்டிங் வேலை அந்த வேலை கிடைக்கிற நேரம் கோடீஸ்வரன் மாதிரி தான். ஆனால் பெயிண்டிங் வேலை எவனாவது கொடுத்துருக்கான், கடன் அடைச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு மேலே தாண்டவே முடியாது. அந்த கடன்லாம் அடைக்கவே முடியல. நான் கடைசியாக ஒரு பேக்கரி வச்சு நடத்தும் போது, லீஸுக்கு எடுத்து நடத்தும் போது அதில் எனக்கு வந்து 8 லட்ச ரூபா கடன் வந்துச்சு. அதுலேருந்து வெளியே வரவே முடியல என்னால். ஆனால் மைவித்தில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் என் ஒய்ஃப் 8வது படிச்சிருக்காங்க, நான் 10th படிச்சிருக்கேன். எவ்வளோ சம்பளம் கொடுத்துருப்போன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ வருமானம் வாங்கியிருப்போம்? என்னோட சராசரி இன்கம் ஒரு மாத இன்கம் எவ்வளோ?
54.
54,000. என் ஒய்ஃப் 8வது படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ?
54.
54.
ஒரு மாதம் 1 லட்ச ரூபா எங்களோட ஃபேமிலி இன்கம் மட்டும்.
இது வரைக்கும் நானே என் ஒய்ஃபு மட்டும் அக்கௌண்ட்ல வாங்கினது மட்டும் 15 லட்சம். ஏன் இதுக்கு முல்ல கேட்குறாங்க? நீ சம்பாதிச்சு நான் என்ன பண்ண போறேன்? அப்படியா? உங்களுக்கு அந்த வாய்ப்புங்க. நான் சொல்றேன், நீங்க சரியா யூஸ் பண்ணீங்கன்னா, கரெக்டா பண்ணுனீங்கன்னா, MYV3 100% நம்பி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன விட மேல 2 படி 3 மடங்கு அதிகமா நீங்க சம்பாதிக்கலாம். பக்கத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் நான் ஒரு என் டீம்ல ஒருத்தன் இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அவங்கள்ட்ட பிசினஸ் வாங்கி கொடுக்குறது. வேற டீமுக்கு ஐடியா போட்டு எனக்கு வந்து டவுட் கேட்கறாங்க. ஏங்க உங்க பக்கத்துல லீடர் இருக்காங்க, நீங்க அங்க கேட்டா என்னங்கன்னா அவங்ககிட்ட நம்ம ஐடியா போடல சார், ஒரு வருஷமா இருக்காரு. இப்ப பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றோம், நம்ம தயக்கப்படுறோமா? உங்க ஊர்ல நிறைய பேர் இருப்பாங்க, இவன் சம்பாதிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னு நினைச்சு என்ன பண்ண கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னோட டவுன்லைன்ல நான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணேன், டவுன்லைன் பக்கத்து வீட்டுல போய் சொல்லியிருக்காங்க, நான் இந்த மாதிரி வந்து நான் ஒரு பிசினஸ் இருக்கேன், நீங்க மொபைல்ல வந்து ஆடு பார்த்தா சம்பாதிக்கலாம் சொல்லியிருக்காங்க. என்னம்மா அது அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இந்த மாதிரி MYV3 சம்பாதிச்சு நான் ஒரு வருஷம் பண்றேன், அந்த மாதிரி நான் 1 லட்சம் மேலே சம்பாதிச்சுன்னு கேட்டேன். நான் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே 1.5 வருஷம். ஏங்க ஒரு வருஷமா இருக்கீங்க, ஒரு வார்த்தை ஏன் என்கிட்ட சொல்ல அப்படின்னு இந்த அம்மா கேட்டிருக்கு. அவர் என்ன சொல்லணும்? நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? நான் வந்து ஐடியா போட்டு அவங்க கிரவுண்ட் ஆகியிருப்பேன். கரெக்டா இல்லையா? உண்மையா இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் நான் ஐடியா போட்டு நான் கிரவுண்ட் ஆகியிருப்பேன். அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காரு, சொன்னாரு, உனக்கு ஏன் நான் சொல்லணும். இந்த அம்மா கேட்டு எப்படி இருக்கும்? அடுத்த மறு மாசம் அந்த அம்மா கிரவுண்ட் மெம்பர். அவங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுல வந்து 5 பவுன் நகையை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த நகையை அடகு வச்சு கிரவுண்ட் ஆயிடுச்சு. போட்டே பார்க்கல அந்த வெறி. இன்னைக்கு அந்த அம்மா ஒரு நாளைக்கு 1050 ரூபாய் சம்பாதிக்கிறது ஸ்டோருக்கு வந்து புக் பண்ணிட்டாங்க. புரிஞ்சுங்களா இல்லையா? பக்கத்துல இருக்கிறவங்க சரி, அக்கம் பக்கத்துல சரி, சொல்ல என்னைக்கும் தயக்கப்படாதீங்க. நிறைய ஓயம் கொடுங்க. இந்த காலம் உங்களுக்கு எல்லாம் நீங்க எப்படி நம்புறீங்க, MYV3 எப்படி நம்புறீங்கிற காலம். இதை தாண்டி வரப்ப அப்படியே வந்து கிரவுண்ட் மெம்பர் அடுத்தடுத்த ஐடி நிறைய வரும். அன்னைக்கு உங்க டீமா இருக்கணும்ல,
ஆமாங்க சார்.
இருக்கா இல்லையா? அப்படி உங்க டீமா இருந்தா அது உங்களோட பெரிய பிசினஸ். உங்க டைரக்டா நீங்க 10 பேர் சேர்த்துறீங்க, ஒரு 3 ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க. உங்க டைரக்டா 10 பேர், அவங்க டைரக்டா 10 பேர் சேர்த்துருக்காங்க ஃபாலோ பண்ணுங்க. அவங்க டைரக்டா 10 பேர் சேர்த்துருக்காங்க அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்க. 7 ஸ்டெப் போயிட்டு எத்தனை பேருங்க இருப்பாங்க? 4 ஸ்டெப் போயிட்டு எத்தனை பேர் இருப்பாங்க? நீங்க 10 பேர் சேர்த்தா அவர் 10 பேர் சேர்த்தா 100 பேர் இருப்பாங்க.
10 பேர் 20 பேர் வராங்க.
100 பேர் 10 பேர் சேர்த்தா 1000 பேர், 1000 பேர் 10 பேர் சேர்த்தா 10,000 பேர், 10,000 பேர் 10 பேர் சேர்த்தா 1,00,000 பேர்.
10,000.
எத்தனை ஸ்டெப்ல? வெறும் நாலா ஸ்டெப்பு, 5 ஸ்டெப்பு. புரிஞ்சுங்களா? 1,00,000 பேரும் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் போய் ஸ்டோர்ல போய் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா 1 ரூபா லாபம் கொடுத்தாலும் உங்களோட ஒரு வருமானம், ஒரு மாத வருமானம் 1 லட்சம். ஒரு நாள் இருந்தா ஒரு நாள் வருமானம் 1 லட்சம். இதுக்கு சத்தம் வராது.
அப்ப நீங்க நம்ம இன்னும் மொத்த தமிழ்நாடே வந்து MYV3ல சேர்ந்தாங்கன்னா என்ன, நிறைய பேர் ஒரு கதை சொல்லுவாங்க, எங்க ஊர்ல யாருமே வந்து எல்லாமே MYV3 ஆயிட்டாங்க, யாருமே நம்ப மாட்டாங்க. நீங்க எப்படி MYV3 பண்றீங்க, எப்படி நம்புறீங்கிற பொறுத்து தான் MYV3 சேருவாங்க. எல்லாம் யாரும் சேர மாட்டாங்க. இவங்களுக்கே நம்பிக்கை இருக்காது, அரைக்குறை மனசுலேயே இருப்பாங்க, மனசுல பயம் இருந்துகிட்டே இருக்கும். இங்க ஆபீஸ் இருக்கு, கிட்டத்தட்ட 8-9 மாசமா இருக்கு. எத்தனை வாட்டி ஆபீஸ் வந்து நீங்க டவுட் கேட்டிருப்பீங்க? உங்களுக்கு எந்த டவுட்டும் வரல, ஆபீஸ் வாங்க. உங்களுக்கு வராத டவுட் இன்னொருத்தர் கேட்பாரு, அவரு கேட்பாரு, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க சார்.
ஆனா ஆபீஸ் கூட்டாளி என்ன நினைக்கிறது, ஏ வேலையா போச்சு அவங்களை கூப்பிட்டே இருக்காங்க. இங்க யாராவது சில பேர் கட்டி தூக்கிட்டு இருப்பீங்களா, ஆபீஸ் வரியா இல்லையா, சாப்பாடு வாங்கி தரேன், பிரியாணி வாங்கி தரேன் வந்துரு சொல்லி சொன்னாங்க, இருக்காங்க இல்லையா?
மதியானம் வந்தால் சார், மதியானம் வந்தால் பிரியாணி வாங்க.
மதியானம் வந்து ஆஃபர் போடுவாங்க, மதியானம் பிரியாணி, நைட்டு கூட வேற ஏதாவது சரக்கு கோட்டை அப்படின்னா வரியா அப்படின்னா கூப்பிடு சொன்னாலும் இருக்காங்க. எனக்கு ஏதாவது வந்தா கவனிப்பியா, சாயந்தரம் கவனிப்பியா அப்படின்னா வர அப்படின்னு சொன்னாலும் இருக்காங்க. அப்படி வர வேணாம் ராசு, ஆஃபர் பண்ணி வர தேவையில்ல. நீ புரிஞ்சுக்க, தெரிஞ்சுக்க, சம்பாதிக்க வேணா வா. அதுதான் என் கோரிக்கை. நீங்க ஒழுங்கா புரிய வச்சு ஒரு கிரவுண்ட் மெம்பரா மாத்துறீங்க அப்படின்னா உங்களை என்னைக்கும் ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. என் டேரக்டர்லாம் எனக்கு இது வரைக்கும் இந்த இது நடந்தப்ப கேஸ் அப்டேட் பண்ணாதான் வருமானம் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கவே இல்லை. நானா வாலண்டியர் என்னங்க ஒரு வார்த்தை கேட்கல சார், அதான் எம்டியே சொல்லிட்டார் சார், இது கேவிஸ் ரொம்ப முக்கியம் சார். நாங்க இருக்கா இல்லையா? அந்த மாதிரி உங்க டீம்ல எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க? பணம் ஏன் சார் வரல, எப்பதான் சார் கொடுத்து கேட்டவங்க இருக்காங்களா, இல்ல ஏத்துக்கிட்டு பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எத்தனை பேர் இருக்காங்க? நான் போன மீட்டிலே சொன்னேன், வெள்ளிக்கிழமை மணிக்கு போன் அடிச்சாங்க எனக்கு 20-30 பேர். சனிக்கிழமை ஒரு போன் கூட வரல. எனக்கே ஆச்சரியம், என்ன எப்படி ஆயிட்டீங்க, எம்டி வாய்ஸ் போட்டோடனே ஒரு போன் வரல, என்ன எப்படி ஆயிட்டீங்க, நல்லா ஆயிட்டீங்களே, இவ்வளவு நல்லா மாறிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
அதான் சொல்லிட்டாரே.
உண்மையா இல்லையா? அந்த அளவுக்கு உங்க டீமை புரிய வச்சு அடுத்தடுத்த நகர்த்துங்க. ஏன்னா நான் அதிகம் பேசுறேன்னு சொல்லிட்டேன், நானே 5 நிமிஷம் பேசிட்டு நினைக்கிறேன். அதனால எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. Thank you.